வணக்கம். அதிகாரம் அறுபத்தி நான்கு, அமைச்சு, குறள் எண் அறுநூற்றி நாற்பது. முறைபட சூழ்ந்து முடிவிலவே செய்வர் திறப்பாடு இல்லாதவர். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். முறைபட அப்படின்னா முறையாக, சூழ்ந்துன்னா உபாயம் ஆராய்ந்து. ஒரு ஒரு விஷயத்தை வந்து முறையாக உபாயம் ஆராய்ந்து என்ன வரும் என்ன வராது அப்படின்னு சிந்திச்சு வைத்திருந்தா வைத்திருந்தாலும் முடிவிலவே செய்வர், முற்று பெறுதல் இன்றி அரைகுறையாகவே செய்வர். யார்? திறப்பாடு இல்லாதவர், திறன் இல்லாத அமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள் இந்த கிறிஸ்ப என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு திறன் இல்லாத அமைச்சர் என்பவர் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, அதாவது எவ்வளோ கஷ்டமான விஷயத்தையும் எவ்வளோ முறையாக யோசித்து முறையாக இப்படி தான் செய்யணும் அப்படின்னு வகுத்து வைத்திருந்தாலும் அந்த திறன் இல்லாத காரணத்தினால் அவர் இறுதியில் அந்த செயலை முற்றுப்பெறுதல் இன்றி, அதாவது அரைகுறையாகவே செய்து முடிப்பார் அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: செயல்திறன் இல்லாத அமைச்சர் ஒரு காரியத்தை முறையாக உபாயம் ஆராய்ந்து வைத்திருந்தாலும் அவற்றை முற்றுப்பெறுதல் இன்றியே, அதாவது அரைகுறையாகவே செய்வர். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.